அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good morning to all. Okay, இந்த வீடியோ பதிவு வந்து ஒரு சிலருக்கு கோவத்தை வர வைக்கலாம், ஒரு சிலருக்கு கவலை அடைய வைக்கலாம், ஒரு சிலருக்கு புத்துணர்ச்சி ஏற்பட வைக்கலாம். ஸோ அதை நீங்கள் எடுத்துக்கிற அந்த முறையை பொறுத்து இருக்குது. இந்த வீடியோ பதிவு நான் வந்து ரெக்கார்ட் பண்ணுறது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, I think மணி ஒன்று ஆக போகுது. ஓகேங்களா? பன்னெண்டு ஐம்பதுக்கு நான் நைட்டு வந்து ரெக்கார்ட் பண்ணுறேன். ஏன்னா மார்னிங் நீங்கள் இந்த வீடியோ பதிவு எல்லோரும் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஓகே, இந்த வீடியோ பதிவில் தம்ப்நெயில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஹெட்டிங் நீங்கள் பார்த்துருப்பீங்க, சரியாக படிக்க முடியாமல் கவலையில் இருக்கும் மாணவர்களுக்கான வீடியோ பதிவு அப்படின்ட்டு. அதாவது உங்களுக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காதா என்று இந்த வாரமே தெரிந்துவிடும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ நிறைய பேர் வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு வந்து படிச்சுட்ருக்கீங்க, ஃபுல் ஃப்ளெஜ்டாக படிக்கிறவங்க படிக்கிறீங்க, கிடைக்கிற டைமில் படிக்கிறவங்க படிக்கிறீங்க, கிடைக்கிற டைமை யூட்டிலைஸ் பண்ணாமல் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு ஏதோ மைண்டை எங்கேயோ வச்சுக்கிட்டு படிக்கிறவங்களும் படிக்கிறீங்க. ஸோ டிஃப்ரெண்ட் கேட்டகரியில் வந்து எல்லாருமே படிக்கிறீங்க. ஸோ இந்த வீடியோ பதிவில் நிறைய பேருக்கு ஒரு சின்ன டவுட்டு மனசில் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அது நல்லா படிக்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை ஆவரேஜாக படிக்கிறவங்க, இல்லை டைம் இருந்தும் படிக்க முடியாமல் இருக்கிறவங்க, இல்லை எனக்கு வந்து படிக்கிறதுக்கான சூழ்நிலையே அமைய மாட்டேங்குது, இவ்வளோ தான் டைம் கிடைக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்க. ஸோ உங்கள் எல்லாத்துக்குமே உங்களுக்கு வந்து ஜாப் கிடைக்குமா கிடைக்காதாங்கிற அந்த ஒரு டவுட்டோடவே, செல்ஃப் டவுட்டோடவே நீங்கள் பயணிக்கிறீங்க, கரெக்டுங்களா? அது எப்போ நமக்கு ஜாப் கிடைக்குமா கிடைக்காதாங்கிறது எப்படி நாம் தெரிஞ்சுக்க முடியும்? எக்ஸாம் எழுதும்போது தெரிஞ்சுக்கலாம், இல்லை எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னாடியே கூட நமக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா நீங்கள் படித்ததை வச்சு நீங்கள் வந்து கணிக்கலாம். இல்லை ஓரளவு நான் ஒரு அறுபது எழுபது பர்சன்டேஜ் படித்தவங்க ஒரு நம்பிக்கையில் எழுதிட்டு வருவீங்க, ஓகேங்களா? எழுதும்போது தெரியும், எழுதி முடிச்சதுக்கப்புறம் தெரியும், எழுதுறதுக்கு முன்னாடியும் தெரியும். அது நீங்கள் படித்ததை வச்சு, ஓகேங்களா, எவ்வளோ படிச்சிருக்கீங்களோ அதை வச்சு தான் தீர்மானிக்க முடியும். ஆனால் நான் சொல்கிறேன், இந்த வாரத்திலே உங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதாங்கிறது நீங்கள் வந்து கண்டுபிடிக்கலாம். இந்த ஒரு வாரத்திலே தெரிஞ்சிடும். இன்றைக்கி என்ன சண்டேவா? நெக்ஸ்ட் சண்டேயில் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எழுதக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமில் ஜாப் கிடைக்குமா கிடைக்காதாங்கிறது இந்த வாரமே நீங்கள் தீர்மானிச்சுக்கலாம். அது நீங்கள் இந்த வாரத்தில் நான் சொல்கிற விஷயத்தை வச்சு நீங்கள் உங்களே நீங்கள் கணிச்சிக்கங்க, அவ்வளோதான். ஓகே, என்னங்கிறது நான் சொல்கிறேன். ஸோ இப்போ இந்த ஒரு வாரம் வந்து ஒரு சேலஞ்சிங்கான ஒரு வீக் அப்படின்ட்டு நம்ம எடுத்துக்கலாம். இந்த வீக் வந்து ஒரு சேலஞ்சிங்கான ஒரு வீக் அப்படின்ட்டு நீங்களே வந்து கன்சிடர் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ இது வந்து சொல்கிறதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் ஒரு சில இடத்துல வந்து உண்மைகள் வந்து சொல்லி தான் ஆகணும், அதுக்காக நம்ம சொல்லி தான் ஆகணும். இந்த ஒன் வீக் வந்து இந்த வீடியோ பதிவு பார்த்துட்டு இருக்கவங்க, ஓகேங்களா? ஸோ ஏன்னா சரியாக படிக்க முடியாமல் கவலையில் இருக்கும் மாணவர்கள்னு ஹெட்டிங் கொடுத்துருக்கேன். நீங்கள் கரெக்டாக தான் சார் படிச்சுட்டு இருக்கேன், எனக்கெல்லாம் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இல்லை ஒரு செல்ஃப் டவுட்டோடவே இருப்பீங்களா, அவங்களுக்கான வீடியோ பதிவு தான் இது. இந்த ஒரு ஒன் வீக் மட்டும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நான் சொல்கிறபடி நீங்கள் செய்யுங்க. இந்த ஒன் வீக் மட்டும் என்ன செய்ய போகிறீங்கன்னா, நான் நிறைய இடத்துல சொல்லுவேன்ல, உங்களுக்காக இந்த ஒரு ஒன் வீக் உங்களுக்காக உங்கள் கெ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரத்துக்காக உண்மையாக இருக்க ட்ரை பண்ணுங்கள். இந்த ஒரு வாரம் மட்டும், இந்த ஒரு வாரம் மட்டும் எல்லாருமே நீங்கள் படிச்சுட்டு இருப்பீங்களா? ஸோ உங்களுக்குள்ளே ஒரு டவுட் இருக்குமா? டவுட்டுங்கிறத தாண்டி உங்களுக்குள்ளே ஒரு ஒரு பவுண்ட்ரி லைன் நீங்கள் போட்டிருப்பீங்களா? என்ன பவுண்ட்ரி லைனு? எனக்கு ரெண்டு மணி நேரம் தான் கிடைக்கும், அதை தாண்டி நான் என்னால் வந்து டைம் ஒதுக்கவே முடியல, எனக்கு இவ்வளோ தான் டைம், இதை தாண்டி ஒதுக்கவே முடியலன்ட்டு அதையும் தாண்டி ஒதுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இந்த ஒரு வாரம் மட்டும் முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுங்கள், முடியும். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து இந்த ஒரு வாரம் என்னால் எனக்கு கிடைச்ச டைமை நான் நினச்சா, இப்போ நாளைக்கு எனக்கு ரெண்டு மணி நேரம் தான் டைம் கிடைக்குதுன்னு நான் மைண்டில் வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன்னு வச்சுங்களேன். ஓகே, நான் இங்கே போகணும் அங்கே போகணும், போயிட்டு வந்தால் ஒரு மணி நேரம், இங்கே ஒரு அரை மணி நேரம், இவ்வளோ தான் கிடைக்கும் அப்படின்னு நான் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ நான் நினைக்கிறேன், உன்னால் முடிஞ்ச மேக்ஸிமம் எவ்வளோ நேரம் ஒதுக்க முடியும்னு நீ ட்ரை பண்ணி பாரு. நீ அதிகமாக ரெண்டு மணி நேரம் தான் உனக்கு கிடைக்குதுன்னு நினைக்கிறீல்ல, அந்த ரெண்டு மணி நேரம் தாண்டி நீ ஒரு ஒரு மணி நேரம் எக்ஸ்ட்ரா நீ வந்து டைமை வந்து ஒதுக்கிட்டேன்னா உனக்கு கவர்மெண்ட் ஜாப் அப்படின்ட்டு ஒன்று சொல்கிறாங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் என்ன பண்ணுவீங்க? டைம் ஒதுக்குவீங்களா? அந்த மாதிரி நினச்சிக்கோங்க. இந்த ஒரு ஒன் வீக் மட்டும் seven days, Monday to next Saturday வரைக்குமே, கம்மிங் சாட்டர்டே வரைக்கும் கூட வச்சுக்கோங்களேன், சிக்ஸ் டேஸ் மட்டும் வச்சுக்கோங்க. சிக்ஸ் டேஸ் உங்களுக்கு கிடைக்கிற டைமுக்கு நீங்கள் உண்மையாக இருங்க. ஒவ்வொரு நாளும் நைட்டு படுக்கும்போது நமக்கு நாளைக்கு என்னென்ன ஒர்க் இருக்குது, இந்தந்த ஒர்க்கு இந்தந்த ஒர்க்கு இருக்குது, எவ்வளோ மேக்ஸிமம் நீங்கள் ஒரு ரெண்டு மணி நேரம் நினச்சிட்டு நீங்கள் படுக்கிறீங்க அப்படின்னா அந்த ரெண்டு மணி நேரம் தாண்டி எனக்கு டைம் ஒதுக்கிறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அந்த ரெண்டு மணி நேரம் தாண்டி கிடைக்கிற டைம் எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ what ever it is, இல்லை ரெண்டு மணி நேரம் தான் எனக்கு கிடைக்குதுனாலுமே அந்த ரெண்டு மணி நேரத்துக்கு உண்மையாக இருக்க ட்ரை பண்ணுங்கள். இந்த ஒரு ஒன் வீக் மட்டும். இந்த ஒரு ஒன் வீக் நீங்கள் பெட்டராக உங்களை நீங்கள் ஃபீல் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா, இந்த ஒரு ஒன் வீக் நீங்கள் அந்த சேலஞ்சிங்காக எடுத்துக்கிட்டு உங்களுக்கு கிடைச்ச டைமை நீங்கள் சரியாக பயன்படுத்தியிருந்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு இந்த ஒரு ஒன் வீக் படித்ததை வச்சு பார்க்கும்போது அப்போ நம்மளால் முடியுது, நாம் தான் வந்து டைம் கிடைக்கல டைம் கிடைக்கல இதுதான் காரணம், இதனால் முடியல, இதனால் சரியாக பண்ண முடியல, படிக்க முடியல, அப்படி இப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தது எல்லாமே ஒரு மாய பிம்பத்துக்குள்ளே இருந்திருக்கும். அதாவது நமக்கு இவ்வளோ தான் கிடைக்குது நாமளே நினச்சிட்டு இருக்கோம். நம்ம நினச்சிருந்தா அந்த டைம் இன்னும் எக்ஸ்ட்ராவாக நம்ம ஒதுக்கி இருக்கலாம். எப்படியாவது ஏதோ ஒரு வகையில் ஒதுக்கி நம்ம என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து அந்த டைமுக்கு உண்மையாக இருந்திருக்கலாம். ஆனால் நான் இல்லைங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு இந்த ஒரு ஒன் வீக்கில் புரிஞ்சிடும். இல்லை சார் எனக்கு முடியல சார், இந்த ஒரு ஒன் வீக்கு நான் சேஞ்ச் சேஞ்ச் பண்ணி பார்த்துட்டேன், ட்ரை பண்ணி பார்த்துட்டேன் சார், நான் வந்து எனக்கு கிடைக்கிற டைம் நான் உண்மையாக இல்லை சார், இருக்கிறதே ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தான் கிடைக்குது, மூணு மணி நேரம் தான் கிடைக்குது, அதுக்குள்ளேயே என்னால் வந்து படிக்க முடியல சார், கண்டதை நினச்சிட்டு ஏதாவது புலம்பிக்கிட்டு ஏதாவது திங்க் பண்ணிக்கிட்டு படிக்கவே முடியல சார் அப்படின்னா தயவு செஞ்சு சொல்கிறேன், உங்கள் உடம்பை கெடுத்துக்காதீங்க, டிஎன்பிஎஸ்சியை விட்டுருங்க.
சொல்கிறதுக்கு சங்கடமாக தான் இருக்கும், வேறு வழி கிடையாது. இல்லை சார், இந்த ஒரு ஒன் வீக் எனக்கு திடீர்னு கமிட்மெண்ட் வந்துருச்சு, வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன், வீட்டில் ஒரு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு, இல்லை திடீர்னு ஏதாவது எனக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு, அப்போ ஓகே தான். நான் சொல்கிறது என்ன, உங்களுக்கு கிடைக்கிற டைமுக்கு நீங்கள் உண்மையாக இருக்கீங்களா தான். டைம் கிடைக்கலாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நாளைக்கு நான் ஒரு ரெண்டு மணி நேரம் படிக்கணும்னு நினைக்கிறேன், திடீர்னு ஒரு எமர்ஜென்சியாக வந்து பார்த்தோன்னா படிக்க முடியாமல் போச்சு, ஒரு ஃபங்க்ஷன் வந்துச்சு, ரிலேஷன் வந்துட்டாங்க, இல்லை வெளியில் போக வேண்டியது சூழ்நிலை வந்துருச்சு, அது ஓகே, அது தவிர்க்க முடியாதது. அதுவும் தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை வரும்போது மட்டும்தான். அதுக்குள்ளேயும் நம்ம வந்து அந்த டைமுக்குள்ளேயும் நான் நினச்சிருந்தா ஒரு ஆஃப் அன் ஹவர் நான் ஒதுக்கி இருக்கலாம்னு உங்கள் மனசுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் அந்த இடத்துல விட்டுட்டீங்கன்னு அர்த்தம். இந்த ஆறு நாட்களில் நீங்கள் எத்தனை நாட்கள் உண்மையாக இருக்கீங்கிறத வச்சு தான் இதுக்கான ரிசல்ட்டு. இந்த ஆறு நாட்களில் நான் ஆறு நாளுமே நான் உண்மையாக இருந்தேன் அப்படின்னா உங்களுக்கான சக்ஸஸ் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு ஜாப் கன்ஃபார்ம் கிடைக்குங்க, அதில் மாற்றமே கிடையாது. இந்த ஆறு நாளில் நான் அஞ்சு நாள் கரெக்டாக இருந்தேங்க சார், ஒரு நாள் தாங்க சார் என்னை மீறி போயிடுச்சு, பட் அஞ்சு நாள் நான் கரெக்டாக இருந்தேன் அப்படிங்கிறவங்களுக்கு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஜாப் கன்ஃபார்ம். இந்த ஆறு நாளில் நாலு நாள் இருந்தேங்க சார், உங்களுக்கு செவன்ட்டி பர்சன்டேஜ் ஜாப் கன்ஃபார்ம். இந்த ஆறு நாளில் மூணே மூணு நாள் தாங்க சார், பாதிக்கு பாதி தாங்க சார் நான் வந்து உண்மையாக இருந்தேன், பாதிக்கு பாதி நான் வந்து நான் டைம் ஒதுக்கலை, டைம் இருந்துமே நான் வந்து அதுக்கு உண்மையாக இல்லை சார். ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் உங்களுக்கு சான்ஸ் சார். இந்த ஆறு நாளில் ரெண்டு நாள் தாங்க சார், ரெண்டே ரெண்டு நாள் தாங்க சார் நான் உண்மையாக இருந்தேன். மீதி நாலு நாள் வந்து எதையாவது புலம்பிக்கிட்டு திங்க் பண்ணிக்கிட்டு எனக்கு கிடைக்காது கிடைக்காதுன்னு நினச்சி புலம்பியே விட்டுட்டேங்க சார் நான். அப்போ உங்களுக்கு வந்து கடைசி ரெண்டு நாள் தானே ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் தான் சார். ஒரே ஒரு நாள் தாங்க சார் பத்து பர்சன்டேஜ் சார். ஆறு நாளுமே போச்சு சார், உனக்கு போச்சுப்பா, தயவு செஞ்சு உனக்கு போச்சு, நீ டைம் வேஸ்ட் பண்ணிக்காத, வேறு எங்கேயாவது கான்சன்ட்ரேஷன் பண்ணியாச்சும் நீங்கள் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். எல்லா பக்கமே நமக்கான வாய்ப்புகள் இருக்குது, நம்ம பயன்படுத்திக்கிறத வச்சு தான். இது ஏங்க சார் இப்படி சொல்கிறீங்களே சார், நெகட்டிவாக பேசுறீங்களே சார், எப்படி வேணால் வச்சுக்க தம்பி, எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதுக்கு மேலே உண்மையை சொல்லலைன்னு வச்சிங்களேன், நீங்கள் என்ன பண்ணிட்டு இருப்பீங்க, இன்னமும் இதுக்குள்ளேயே வந்து உட்காந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா என்ன ஆகும்னா இன்னமும் நாலு மாதம் கழிச்சு இப்படியே தான் உட்காந்துருப்பீங்க. இந்த நாலு மாதம் இதுக்குள்ளேயே டைம் வேஸ்ட் பண்ணி வேஸ்ட் பண்ணி வேஸ்ட் பண்ணி உங்கள் மைண்டு டிப்ரெஷன் ஆகி நீங்கள் வேறு எதுவும் யோசிக்க முடியாமல் நீங்களும் கஷ்டப்பட்டு உங்களை சார்ந்து இருக்கிறவங்களையும் கஷ்டப்பட வச்சு உங்களை நம்பி இருக்கிறவங்களையும் கஷ்டப்பட வச்சு அவங்க ஏதாவது ஒரு கேள்வி கேட்டால் என்னை எப்படி குத்தம் சொல்கிறாங்க, என்ன இதை சொல்கிறாங்க, என்ன அதை சொல்கிறாங்க, குத்தி குத்தி காட்டுறாங்க, சொல்லி சொல்லி காட்டுறாங்க, படித்து படித்து பைத்தியமாயிடாதுன்னு சொல்கிறாங்க. சொல்ல தான்ப்பா செய்வாங்க, சொல்ல தான் செய்வாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே நீங்கள் பண்ணுற விஷயங்கள் எல்லாருக்குமே அப்படி தான் தோணும். யாராக இருந்தாலுமே அதுதான். நாளை கழித்து உங்கள் பிள்ளைங்களாக இருந்தாலுமே அவங்களுக்கு அப்படி தான் தோணும். நீயும் படிக்கிற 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 வேலை வாங்கிடுவேன் வாங்கிடுவேன் வாங்கிடுவேன்னு சொல்கிற, புலம்புற அழுவுற, நீயா வந்து தனியாக வந்து யார்ட்டையும் பேச மாட்டேற, பித்து பிடிச்ச மாதிரியே இருக்கிற, யாராக இருந்தாலுமே பயப்பட தான் செய்வாங்க.
உங்களுக்கு புரியுதுங்களா? உங்களுக்கு ஒரு கட்டத்துக்கு மேலே உங்கள் மேலே இருக்கிற அக்கறையில் யாராக இருந்தாலுமே அப்படி தான் சொல்லுவாங்க. உங்கள் மேலே இருக்கிற அக்கறையோ, இல்லை உங்களை சார்ந்து இருக்கக்கூடிய அக்கறையிலையோ, இல்லை உங்கள் பிள்ளைங்க மேலே இருக்கிற அக்கறையிலையோ அப்படி சொல்ல தான் செய்வாங்க. ஏன்னா நீங்கள் பிள்ளைங்க பிள்ளைங்களை பார்க்குறத விட புக்கை பார்க்குறது அதிகமாக இருந்திருக்கும். நமக்கு தெரியுமில்ல, நம்ம மனசாட்சிக்கு உறுத்துமில்ல. நம்ம எப்படி டி எப்போ நம்ம டிஎன்பிசிக்குள்ளே வந்தோமோ அப்போலேருந்து பிள்ளைங்க மேலே வந்து நம்ம கடு கடு கடுன்னு நம்ம திட்டுறது, அவங்கள வந்து சரியாக கவனிக்காமல் இருக்கிறது, அவங்க கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல் இருக்குது. டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம், ஆனால் நம்ம மனசாட்சி தொட்டு சொல்லுங்க பார்க்கலாம், எவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்போம். ஏன்னா நம்ம படிப்பு படிப்பு படிப்புன்னு இதுக்குள்ளேயே உட்காந்துருக்கோமே, இதுக்குள்ளேயே டிப்ரெஷனில் இருக்குமே, படிக்க முடியல படிக்க முடியல படிக்க முடியலன்ட்டு. பிள்ளைங்க அப்போ தான் சண்டை போடுங்க, ஏதாவது அடிச்சுக்குங்க, இல்லை ஏதாவது விளையாடுதுங்க, சத்தம் போடுதுங்கன்னா பிடிச்சி அவங்கள பிடிச்சி அடிச்சு விட்றது, அவங்க மேலே கோவத்தை காட்டுறது. ரீசன், நம்ம இங்கே டிப்ரெஷனில் இருக்கோம், நம்மளால் முடியலைங்கிற ஒரு விஷயம் வந்து அந்த கோவத்தை தூக்கிட்டு போய் அந்த பிள்ளைங்க மேலே காட்டுறது. அந்த பிள்ளைங்க என்ன பண்ணுங்க, இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படி போயிட்டுருக்கோம்? ஓகே, அது இருக்க தான் செய்யும், வேறு வழி கிடையாது, அது இருக்க தான் செய்யும். நம்மளுடைய கோவத்தை நம்ம எங்கேயாவது வெளி இடத்துல காட்டி தான் ஆகணும். நம்ம பிள்ளைங்க மேலேயோ, ஹஸ்பண்டு மேலேயோ, மாமனார் மேலேயோ, மாமியார் மேலேயோ, அதுதான் நம்ம அளவெடுத்த மாதிரி இருக்காங்களே அப்பா அம்மா, அவங்ககிட்ட தான் நம்ம கடைசியாக காட்டுவோம். பட் அவங்க நம்மளோட நல்லதுக்கு நினைப்பாங்கல்ல, நம்ம நல்லதுக்குன்னு யோசிப்பாங்கல்ல. கல்யாண வயசு வந்துருச்சு, பொண்ணுக்கு பையனுக்கு கல்யாணம் பண்ணணும், பையனுக்கு ஒரு ஜாப் இருந்தால் தான் நம்ம பொண்ணு தேட முடியும், பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். ஆனால் பொண்ணு ஒத்த கால் நிற்கும், எனக்கு ஜாப் கிடைச்சா தான் கல்யாணம் பண்ணுவோன்ட்டு. ஆனால் ஊரில் இருக்கிற எல்லாத்துக்கும் பதில் சொல்லி ஆகணுமே, பதில் சொல்லி ஆகணும்ல. அவங்களோட கஷ்டம் அவங்களுக்கு, உங்கள் கஷ்டம் உங்களுக்கு. இன்னும் எத்தனை நாளைக்கு ரொம்ப கஷ்டப்பட வைக்காதீங்க, உங்களை சுற்றி இருக்கிறவங்கள ரொம்ப கஷ்டப்பட வைக்காதீங்க. நான் அதை தான் நான் சொல்லுவேன். நீங்களும் கஷ்டப்பட்டுட்டு உங்களை சுற்றி இருக்கிறவங்களும் கஷ்டப்பட வைக்காதீங்கன்னு நான் சொல்கிறேன். உங்களை சுற்றி இருக்கிறவங்கன்னா யாருங்கப்பா? உங்களை சார்ந்து இருக்கிறவங்க, உங்களை நம்பி இருக்கிறவங்க, நீங்கள் தான் கதியாக இருக்கிறவங்க. அது உங்கள் பிள்ளைங்களாக இருக்கட்டும், பேரண்ட்ஸாக இருக்கட்டும், ஹஸ்பண்டாக இருக்கட்டும், உங்கள் குடும்பமாக இருக்கட்டும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே சரி, உங்களை சார்ந்து உங்களை நம்பி இருக்கிறவங்களுக்காக நீங்கள் சீக்கிரம் அந்த ஜாபுக்கு போயிடுங்க. இந்த ஒரு ஒன் வீக் ட்ரை பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுங்க. இந்த ஒரு வாரம் எனக்காக நான் உண்மையாக இருக்கேன், எனக்கு கிடைக்கிற டைமுக்கு நான் உண்மையாக இருக்கேன், எந்த சிந்தனை எதுக்குள்ளேயும் போகாமல் நான் என்ன படிக்கணும்னு நினைக்கிறேனோ படிக்கிறேன். நீங்கள் என்ன படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ படிங்கப்பா. நான் தான் ஸ்டடி பிளான் கொடுத்துட்டேன். ஸ்டடி பிளானில் படிக்காத பாடம் எது இருக்கோ படி, படிக்காத இயல் எது இருக்கோ படி, போடாத மேக்ஸ் எது இருக்கோ போட்டுப்பார், அதை பண்ணு, பிரோஜனமாக இருக்கும். அவன் அதை படிக்கிறான், இதை படிக்கிறான், எவன் எதையோ படிச்சுட்டு போகிறான். நீ இன்னைக்கு என்ன படிக்கணும்னு நினைக்கிற அதை எடுத்து படி, முடி. படித்ததை ஃபஸ்ட்டு முடி. படித்து அங்கே அரைக்குறை, இங்கே அரைக்குறை, அதில் அரைக்குறை, இதில் அரைக்குறை, அப்படி இப்படி எப்படின்ட்டு ஒரு விஷயத்தை எடுத்து முழுசாக உங்களால் முடிக்க முடியுதா? நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம். ஒரு விஷயத்தை எடுத்து அது முழுசாக முடிக்கிறீங்களா? இதில் கொஞ்சம் படிக்கிறீங்க, மைண்டு வேறு பக்கம் போகுது, அதில் கொஞ்சம் படிக்கிறீங்க, மைண்ட் அதுக்குள்ளே போகுது, மறக்குது, அது பண்ணுது, மறக்க தான் செய்யும். நான் தான் சொல்கிறேன்ல, நீங்கள் படித்தது மறக்கலைன்னா நீங்கள் சரியாக படிக்கலைன்னு அர்த்தம்.
கன்ஃபியூஷன் ஆகுது, கன்ஃபியூஷன் ஆகலை நீ சரியாக படிக்கலின்னு அர்த்தம். குழப்புது, குழப்பலைன்னா நீ சரியாக படிக்கலின்னு அர்த்தம். மைண்ட் அப்படி பிளாங்க் ஆகுது, பிளாங்க் ஆகலை நீ சரியாக படிக்கலின்னு அர்த்தம். யாருக்கெல்லாம் படித்தது மறக்கிற மாதிரி இருக்குது, படித்தது குழப்புது, கன்ஃபியூஷன் ஆகுது, படிக்காத மாதிரியே ஃபீல் ஆகுது, எது முன்னாடி படித்தது படித்த மாதிரியே ஃபீல் இல்லை, அப்படியே மைண்டு பிளாங்காக இருக்குது, பயம் வருது, இதெல்லாம் இல்லைன்னா நீ சரியாக படிக்கலன்னு அர்த்தம். ஏன்னா யார் படிக்கலையோ, யார் சரியாக படிக்கலையோ அவங்களே இதில் வரவே வராது. ஏன்னா படிச்சிருந்தா தானே அவங்களுக்கு அந்த பயம் வரும், படிச்சிருந்தா தானே மறக்கும். படிச்சில படிக்காமல் இருக்கிறவனுக்கு யார் எது கன்ஃபியூஷன் ஆகுது? படிக்காமல் இருக்கிறவன் தெளிவாக போய் எக்ஸாம் எழுதிட்டு ஜாலியாக உட்காந்து எழுதிட்டு வருவான். படித்தவனுக்கு தான் எல்லா குழப்பமும் இருக்கும். அவன் மண்டைக்குள்ளே ஆயிரம் விஷயங்கள் இருக்கும். தலையில் பாரமாக இருக்கிறவனுக்கும் தலையில் பாரம் இல்லாமல் இருக்கிறவனுக்கு வித்தியாசம் இருக்குல்ல. இது எல்லாம் இருக்க தான் செய்யும். அப்புறம் எப்படி சார் நான் பாஸ் பண்ணுறது? பாஸ் பண்ணலாம், நீ முதல்ல முடி, ஒன்று ஒன்றா முடிச்சுக்கிட்டே வா. நான் தான் சொல்கிறேன்ல, உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளே சொன்னேன். என்ன சொல்லியிருந்தேன்? ஆணியை செவுத்துல லைட்டாக வச்சு நீ சும்மா ரெண்டு அடி மட்டும் அடித்து மட்டும் வெய்யி, அதுதான் இப்போ நீ இப்போ படிக்கிறது. சும்மா ஆணி ஒட்டுற அளவுக்கு சும்மா ரெண்டு தட்டு தட்டி மட்டும் வெய்யி. அது ரிவிஷன் நம்ம கொடுப்போம்ல, பதினஞ்சு ஸ்கெடியூல் முடிச்சதுக்கப்புறம் ரிவிஷன் கொடுப்போம்ல, ஆணியை வச்சு சுற்றி வச்சு என்ன அடி அடித்து உள்ளே இறக்க முடியுமோ நான் இறக்குறேன். நீங்கள் அதை பற்றி ஒரி பண்ணாதீங்க. எனக்கு தேவை ஆணிங்க கொஞ்சம் கொஞ்சம் ஒட்டிக்கிற அளவுக்கு நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், அந்த இடத்துல படிச்சிருக்கணும். மீதி ரீகால் பண்ண வைக்கிறது ரொம்ப ஈஸிப்பா. ஆனால் நீ எதுவுமே பண்ணாமல் ஆணியவே தொடலை, எதுவும் பண்ணல, எந்த ஆணியும் பிடுங்கலைன்னா ஒன்றும் ஒன்றும் பண்ண முடியாது. நான் சொல்கிறது புரியுதுங்களா உங்களுக்கு? ஒன்றும் பண்ண முடியாது. உங்களுடைய பங்களிப்பு, உங்களுடைய வேலை, நான் சொல்கிற அதே தான். ஆணியை மட்டும் அங்கங்கே வைங்க, ரிவிஷன் கொடுத்து நல்லா ஸ்ட்ராங்காக்கி விட்டுறலாம். நான் சொல்கிறேன், ரிவிஷன் ரொம்ப ஈஸிப்பா. நான் சொல்கிறேன்ல, ரிவிஷன் ரொம்ப ஈஸி. ரிவிஷன் பண்ணுறதுக்கு ஆயிரம் வழி இருக்குது. ஆனால் டைரெக்டாக படிக்கிறதுக்கு உங்கள் கையில் மட்டும்தான் வழி இருக்குது, வேறு எதுவுமே கிடையாது. உங்கள் கையில் நீங்கள் உட்காந்து படித்தா மட்டும்தான். நான் சொல்கிறேன், அந்த ஆணி அடிக்குது, நான் அந்த ஆணி அடிக்கிறது ஏன் எக்ஸாம்பிள் நான் நிறைய சொல்கிறேன்னா, அது நிறைய விஷயத்தில் பொருந்தும். கிரில்ல வச்சு ஓட்டை போடுவாங்க, இல்லை அந்த சுற்றி அந்த சுற்றிலும் அந்த இதை வச்சு வந்து ஓட்டை போடுவாங்க. ஓட்டை போட்டதுக்கப்புறம் அதில் அப்புறம் ஏதோ ஒரு குச்சி மாதிரி மரக்குச்சி மாதிரி வச்சுட்டு அப்புறம் ஆணி லைட்டாக வந்து தட்டுவாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் அடிக்கிறது ஈஸியாக உள்ளே போயிடும். அதை தான் நான் சொல்கிறேன், ஃபஸ்ட்டு அதை பண்ணுங்கள். ஸ்டார்டிங் ப்ராசஸ் அந்த படிக்கிறது படிச்சிடுங்க. அதுக்கப்புறம் ரிவிஷன் பக்காவாக சூப்பராக பண்ணிக்கலாம். கிடைக்கிற டைமில் இப்போ நம்ம படிக்கிறது தான் நேரம் இருக்குது. ரிவிஷன் அப்படிங்கிறது டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் ஷார்ட்டாக வந்து இல்லை ஸ்மார்ட்டாக எப்படி வேணால் பண்ணலாம். பட் படிக்கிறத வந்து ஸ்மார்ட்டாக பண்ண முடியாது. ஸ்மார்ட்டாக எல்லாத்தையுமே படிக்க முடியாது. ஒரு குறிப்பிட்டது படிக்கலாம், எல்லாத்தையுமே ஸ்மார்ட்டாக படிக்க முடியாது. டெப்த்தாக படிக்க வேண்டியது டெப்த்தாக படித்து தான் ஆகணும். ஸ்மார்ட்டாக படிக்கிறது ஸ்மார்ட்டாக படித்தாகணும். டெப்த்தாக படிக்கிறது நீங்கள் ஸ்மார்ட்டாக படித்தா எப்படி மார்க் வாங்க முடியும்?
நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஸோ இந்த வாரம் உங்களுக்கு நீங்கள் உண்மையாக இருங்க. உங்களுக்கு எப்பயுமே கிடைக்கிற டைம் நீங்கள் நினச்சி ஒரு பவுண்ட்ரிக்குள்ளே இருக்கீங்களா, அதை தாண்டி என்னால் டைம் ஒதுக்க முடியும்னு நினச்சி நீங்கள் பண்ணுங்கள். மைண்டை ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க, மனசையும் ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. கரெக்டாக டைமுக்கு சாப்பிடுங்க, நல்லா ஹெல்த்தியாக தண்ணி குடிங்க. தன்னால நல்லா தண்ணி குடிச்சிட்டு நல்லா ஹெல்த்தியாக ஒரு minimum five to six hours sleep must கண்டிப்பாக இருக்கணும். அதை தாண்டி எவ்வளோ நேரம் உங்களால் ஒதுக்க முடியுமோ. நான் ரெண்டு விஷயம், ஒன்று five to six hours minimum தூக்கம் இருக்கணும். அதே மாதிரி மூணு வேளையும் கரெக்டாக சாப்பிட்ருக்கணும். இந்த ரெண்டு விஷயத்தையும் ஃபாலோ பண்ணிட்டு உங்களால் எவ்வளோக்கு எவ்வளோ டைம் ஒதுக்க முடியுமோ ஒதுக்குங்கப்பா. எவ்வளோக்கு எவ்வளோ ஒதுக்க முடியுமோ. நான் சொல்கிறேன்ல, பத்து பத்து நிமிஷம் கிடைச்சா கூட பத்து பத்து நிமிஷம் கிடைச்சா கூட நமக்கு எவ்வளோ ஆகுது? நமக்கு நூறு நிமிஷம் ஆகுது. நூறு நிமிஷம்னா எவ்வளோ நமக்கு? கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் நாற்பது நிமிஷம், ஒரு மணி நேரம் இருபது நிமிஷம். ஓகே, ஒரு ஒரு மணி நேரம் நாற்பது நிமிஷம். எஸ், ஒரு மணி நேரம் நாற்பது நிமிஷம். பத்து பத்து நிமிஷம் நம்ம ஒதுக்க முடியாதானே? அதுவே உங்களுக்கு வந்து ரெண்டு மணி நேரம் கிட்ட வந்துருச்சேப்பா, ஒன்றரை மணி நேரம் தாண்டி வந்துருச்சேப்பா. நம்ம தான் நினைக்கிறோம்ல, உங்களுக்கு எதுவுமே முழுசாக கிடைக்காது. முழுசாக அஞ்சு மணி நேரம் தொடர்ந்து அப்படி யாருக்குமே கிடைக்காது. பேச்சுலராக இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் கூட கிடைக்காது. நம்ம நினைப்போம் அப்படி முழுசாக அஞ்சு மணி நேரம் கிடைக்குதுன்னு, கிடைக்காது. அவனுக்கு ஆயிரம் சிந்தனைகள் மைண்டுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். நமக்கு தான் கிடைக்கிற சின்ன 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 கேப்பில் கூட நம்ம வந்து ஒரு பேரை அரை பேரை கொஞ்சம் அது இதுன்னு படித்து ஆகணும். இல்லை சார், நான் உட்காந்து முழுசாக படித்தா தான் மைண்டில் ஏறுது. மைண்டை மாற்றிக்கணும், சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்ம மாற்றி தான் ஆகணும். மாற்றினா தான் வேலை கிடைக்கும் அப்படின்னா மாற்றிக்கு தான் ஆகணும். எனக்கு இப்படி இருந்தால் தான் படிப்பேன், அப்படி இருந்தால் தான் படிப்பேன், இப்படி இருந்தால் தான் படிப்பேன்னா படிக்க முடியாது. இந்த இடத்துல கால சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்மளை மாற்றி ஆகணும், வேறு வழி கிடையாது. அப்போ தான் நம்ம நினச்சது அங்கே நிறைவேறும். அந்த கால சூழ்நிலை மாதிரி மாறுறதுங்கிறதே நல்ல வழியில். நான் சொல்கிற மாதிரி நீ கெட்ட வழியில் போயிடக்கூடாது, புரியுதுங்களா? ஸோ இந்த ஒன் வீக் நான் பார்க்குறேன் எவ்வளோ பேர் சேஞ்ச் ஆகுறீங்க அப்படின்ட்டு. உங்களை நீங்களே கேள்வி கேட்டுக்கங்க, இதுக்குள்ளே ஆன்சர் நீங்களே இருக்குது. நமக்கு இந்த வாரம் ஜாப் கிடைக்குமா கிடைக்காதாங்கிறது இந்த வாரத்திலே நீங்கள் பூர்த்தி பண்ணி, நான் சொன்னேன்ல அந்த பர்சன்டேஜ் சொன்னேன்னா அந்த பர்சன்டேஜ் வச்சு உங்களுக்கு ஜாப் கிடைக்குமா கிடைக்காதாங்கிறது நீங்களே டிசைட் பண்ணிக்கலாம், வேறு ஒன்றுமே கிடையாது. இந்த ஒன் வீக் நான் சொல்லக்கூடிய சரியாக படிக்க முடியல ஏதாவது யோசனையிலே இருக்கிறவங்க இந்த ஒன் வீக் நீங்கள் சேலஞ்சிங்காக எடுத்து பண்ணீங்க அப்படின்னா இது அடுத்தடுத்த வாரம் நீங்கள் கண்டினியூ பண்ணிவிடுவீங்க. ஏன்னா இதில் இருக்கக்கூடிய மேஜிக்கான விஷயங்கள், இதில் இருக்கக்கூடிய சுவாரஸ்யமான விஷயங்கள், நம்ம நினச்சா அது வந்து மாற்ற முடியுதுங்கிற விஷயங்கள் கண்டிப்பாக நீங்கள் மாற்றிப்பீங்க. அப்படி மாற்றிட்டீங்கன்னா அடுத்தடுத்த வாரம் அதை கண்டினியூ பண்ணுவீங்க. ஏன்னா அதில் இருக்கக்கூடிய ப்ளஸ் உங்களுக்கு தெரிஞ்சிடும். கண்டிப்பாக பாஸ் பண்ணிடலாம். நம்பிக்கையோடு படிங்க. இன்றைக்கி நாள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். மண்டே தானே ஸ்டார்ட் பண்ணுங்கள். தெளிவாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். பாசிட்டிவ் மைண்டோடு ஸ்டார்ட் பண்ணுங்கள். எதை பற்றி யாரை பற்றியுமே நினைக்காதீங்க. நீ படிக்கிற பாடத்தை மட்டும் நீ யோசி, நீ படிக்கிற கண்டென்ட்டை மட்டும் யோசி, அதை பற்றி மட்டும் யோசி, அதை மட்டும் மட்டும் படி. அது ரிலேட்டடாக கூடிய வீடியோஸை பாரு. இல்லை நீ ஓனாக படிக்கிற ஓனாக படி, இல்லை டெஸ்ட்டு போட்டு போகிற டெஸ்ட்டு போட்டு பாரு, what ever it is. But உனக்குள்ளே சிந்தனை உனக்குள்ளேயே இருக்கட்டும். வேறு யாரையும் உள்ளே கூப்பிட்டு வராத, வேறு யாரை பற்றி நினைக்காத, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY, உங்கள் கிருஷ்ணன். Thank you.